உடை பெரியர் கெட்டிக்காரன் புழுகு எட்டே நாளில் தெரியுமாம். அப்படித்தான் இருக்கிறது மோடி விடும் அண்டப்புழுகும் அடாத புழுகும். மோடி ரெண்டாயிரத்தி பதினான்கில் முதல் முறை தேர்தலில் நின்றபோது வழங்கிய தேர்தல் அறிக்கை என்ன? மேனிஃபெஸ்டோ. இந்திய பணமுதலைகள் வெளிநாட்டு வங்கிகளிலே போட்டுள்ள கருப்பு பணத்தை வெளிக்கொண்டு வருவோம். அப்படி கொண்டு வந்து விட்டால் அது எவ்வளவு பெரிய தொகையாக இருக்கும் எனில், அதிலிருந்து ஒவ்வொரு வாக்காளரது வங்கிக் கணக்கிலும் பதினைந்து லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணி விடுவோம் என்றார். உடனே பதினைந்து லட்சத்துக்கு ஆசைப்பட்டு வாய் பிளந்து ஓட்டு போட்டார் இந்தியன். விளைவு, கருப்பு பணத்தை மீட்கவும் இல்லை, அவரவர் கணக்கிலே டெபாசிட் பண்ணவும் இல்லை. கேப்பையிலே நெய் வடிகிறது என்றால் கேட்பவர் என்ன பைத்தியக்காரனா? ஆனால் பைத்தியக்காரனாகிவிட்டானே இந்தியன். ஏமாந்த இந்தியனது தலையை மொட்டையடித்து மொட்டை தலையிலே மிளகாய் மறைக்கின்றது பிஜேபி அரசு. இனி பீகார் தேர்தலில் நடந்தது என்ன? மகிழா திட்டத்திலே ஒவ்வொரு பெண்ணுக்கும் வங்கியிலே பத்தாயிரம் ரூபாய் டெபாசிட் பண்ணுவோம் என்றனர். அதை நம்பியே ஓட்டு போட்டனர். அமோக வெற்றி. அது கள்ள வெற்றி. யோக்கியன் பெற்றால் அது நல்ல வெற்றி, ஆனால் பணம் கொடுத்து பெற்றால் அது கள்ள வெற்றி தானே. இதில் வேறு தேர்தல் விதியே இருக்கின்றது. தேர்தல் அறிவித்த பிறகு நலத்திட்டங்கள் எதையும் அறிவிக்கக்கூடாது, வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ். ஆனால் பீகாரிலே கண்ணை மூடிக்கொண்டு நலத்திட்டங்களை அறிவித்தார்களே, அள்ளி வீசினார்களே. தட்டி கேட்க ஆளில்லை என்றால் தம்பி சண்டப்பிரசண்டனாம். ஒவ்வொரு பெண்ணுக்கும் பத்தாயிரம் ரூபாயெனில் எழுபத்தைந்து லட்சம் பெண்களுக்கும் சேர்த்து மூ ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய். இது பீகார் பட்ஜெட் பட்ஜெட் நிதியின் முப்பது விழுக்காடு. தேர்தலுக்கு பட்ஜெட் நிதியிலிருந்து பணம் எடுத்தாயே, இது ஒரு அப்பன் வீட்டு சொத்தா? தேர்தலில் பணம் வழங்குவதை பார்த்தும் கூட தேர்தல் ஆணையம் என்ன செய்தது? அது தலையாட்டி பொம்மை, பெருமாள் கோயில் மாடு, பூம் பூம் மாடு. இதுபோக பீகார் தேர்தலிலே மோடி எப்படி பிரச்சாரம் பண்ணினார்? பீகாரிகளை தமிழ்நாட்டிலே கொடுமைப்படுத்துகின்றார்களாம். பூனை கூட இதை கேட்டு சிரிக்குமே மோடி. அனைவருக்கும் தெரியும், கொத்தனாராக இங்கு வந்து இங்கே வந்து உழைக்கும் பீகாரில் கோமகன் போல வாழ்கின்றாரே. தமிழன் அவனை விரட்ட நினைத்தால் எப்போதே விரட்டியிருப்பானே. நாட்டை ஒன்றுபடுத்த வேண்டிய ஒரு பிரதமர் இப்படியா நாணம் கெட்டு நாரதர் வேலை பார்ப்பது? மானத்தமிழா, நாம் ஒன்றிணைந்து நெற்றியடி வழங்க வேண்டும் இந்த தேர்தலிலே. தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அதற்கோர் குணம் உண்டு.